பெரும்பான்மையான இந்துக்கள் சாய்பாபாவை கடவுளாக வணங்குவதுண்டு. சாய்பாபாவிற்கு தனியாக கோயில் கட்டி சாய்பாபாவின் புகழை உலகெங்கிலும் பரப்ப வேண்டும் என்று சிலர் மூன்று சக்கர வண்டியில் தெரு தெருவாக பாடல் பாடிக்கொண்டும் வருவதுண்டு. இன்னொரு புறமோ முஸ்லிம்கள் சாய்பாபா என்பவர் இந்து கடவுள் கிடையாது, அவர் ஒரு முஸ்லிம் மனிதர், அவர் பல நல்ல விஷயங்களை கொண்ட மனிதர் என்பதால் அவரை இந்துக்கள் கடவுளாக்கி கொண்டார்கள் என்றும் சொல்வதுண்டு. இதை சில இந்துக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். Sai Baba muslim மனிதர் என்பதால் கோவிலுக்குள் சாய்பாபாவுடைய சிலையை வைக்கக்கூடாது. சாய்பாபா ஒரு முஸ்லிம், முஸ்லீம் மனிதருடைய சிலையை கோயிலுக்குள் வைப்பது நியாயம் அல்ல. அதனால் சாய்பாபாவுடைய சிலையை அனைத்து கோவிலில் இருந்தும் எடுக்க வேண்டும் என்று இந்துத்துவவாதிகள் ஒரு மனதாக முடிவு செய்து கையெழுத்திட்டு இருக்கின்றார்கள். இதனால் வடநாடுகளில் உள்ள சில கோயில்களில் சாய்பாபா சிலை அகற்றப்பட்டு வருகிறது.